என் கடையை
ராணியை போட்டு கவுந்துட்டீங்களே சார். அட்டிக்.
என்னடா இந்த பொண்ணுகிட்ட எப்ப பார்த்தாலும் தகராறு பண்ற?
யாரு இவளா? இவெல்லாம் பொட்டச்சே கிடையாது.
டேய், மரியாதை பேசுறா.
ஏன் முன்னாடி கை நீட்டுறியா? சார், எதுக்கு வேணா அடிங்க கொல்லுங்க, அவ பிரச்சனை மட்டும் தலையிட்டீங்க நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
எந்த விஷயத்துக்கு வேணாலும் மன்னிச்சு விட்டுற வேண்டாம், ஆனா மங்கா விஷயத்துல மட்டும் நான் விட மாட்டேன்டா.
அதான் ஜெகதியா, அதான் எனக்கு இந்து துள்ளு துள்றாளா? உன் கண்ணு முன்னாடி அவளை சந்தி சிரிக்க வைக்கிறேன், பாக்குறியா பாக்குறியா பாக்குறியா?
ராஸ்கல், நானும் போனா போதுன்னு பார்த்தா ரொம்ப
ராஸ்கல், அந்த இன்ஸ்பெக்டர் சூழ்ச்சி பண்ணி மங்கவாயாலே அவனை கூப்பிட வச்சிட்டானே.
அதுக்கு பிறகு அந்த இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷனில் இருந்ததை விட மங்காவோட தாபா கடையில் தான் அதிக நேரம் கிடந்தேன். பாவம் மங்கா படாத பாடுபட்டா. அவளை எந்நேரமும் வேட்டையாட நேரம் பார்த்துட்டு இருந்தான் அந்த இன்ஸ்பெக்டர்.
ஒரு பறவை
ஒரு பொண்ணு தனியா தொழில் பண்ணா அவங்களுக்கு தேவையாவாடா? நீ எது கலையறியோ அது இல்லாம பண்ணிடுவேன். போடா.
சார், நம்ம லாரில ஆஸ்பத்திரி போலாமா? எல்லாத்தையும் கேட்டுற வழி இந்த பொண்ணுகிட்ட காட்டியிருக்கான். அதான் இருக்கிறது கஷ்டம்.
மாஸ்டர், இனிமே நம்மள அவன் தொழில் பண்ண விட மாட்டான். உங்க சம்பள பாக்கியை செட்டில் பண்ணி கொடுத்துறேன். நீங்க வேற கடையை பாத்துக்கோங்க.
என்னம்மா பேசுற? என் மங்கா கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே இந்த தைரியம் தான். அவன் என்ன பண்ணிடுவான்? நீ உன் வேலையை பாருடா. வாடா தம்பி.
என்னண்ணே உங்களுக்கு பக்கம் பார்த்து ரொம்ப நாளாச்சு.
முன்ன மாதிரிலாம் தொழில் இல்லை.
அப்படியா? எல்லாம் சரியாயிடும்.
சரிம்மா.
உங்களுக்கு வீடு வேணுமாண்ணே? வேணாமா?
இன்ஸ்பெக்டர் உன்னை கூட்ட சொன்னாரு, வா வந்து வண்டியில ஏறு.
எதுக்கு சார்?
எதுக்குன்னு கேள்வி கேக்குறியா? பிரார்த்தனை பண்ணிட்டு நட ஸ்டேஷனுக்கு.
சார், நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல சார். வேணா இங்க இருக்கிற யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க.
சார், எந்த ஆதாரத்தை வச்சு கூட்டி போவீங்க?
ஏதாவது பேசுனா அவளுக்கு மாமாவை பாக்குறேன்னு சொல்லி உன்னை உள்ள தூக்கி போட்டுருவேன். போயா வா வா வா, அங்க போய் எடுத்துக்கலாம்.
போயா.
வா வா, வெளிய வாமா.
அக்கா.
போயா போயா.
அக்கா அக்கா போகாத.
உன்னை புடிச்சு போயிடுவேன். போயா.
அக்கா விடுங்கய்யா.
பெரியகுளம் சரகம்.
உன் பேர் என்ன?
கண்ணகி.
பிரார்த்தனை பண்ணியா?
ஆமா.
50 ரூபா ஃபைனு. இங்கே யாரு? ஒன்று உன் பேரை மாத்து, இல்லைன்னா தொழிலை மாத்து. போ போ. நீ பிரார்த்தனை பண்ணியா?
ஆமா, ஒத்துக்கிறேங்க.
50 ரூபா பேர் சொல்லாம கட்டிட்டு போ. நீயே?
ஆமா.
50 ரூபா கட்டிட்டு போ. நீயே? ஒன்னதான் பிரார்த்தனை பண்ணியா? உன் பேர் என்ன? ஒன்னதாம்மா பிரார்த்தனை பண்ணியா? யோ போலீஸு, என்ன அதெல்லாம்?
ஐயா சாட்சி இருக்குங்கய்யா.
கூப்பிடு கூப்பிடு.
ஐயா குமுறங்கய்யா.
ஐயா கும்பிட்றேன்.
பேர் என்ன?
முருகன்.
என்ன தொழில் செய்யற?
கூலிங். ஐயா கூலிங்.
இங்கு அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் யாராவது உள்ளீர்களா ஐயா?
Yes my Lord.
சர்க்காரிடம் சரியாக சம்பளம் பெறுகிறீர்களா?
நன்னா வாங்கிட்டு இருக்கேன்.
கேள்வியை கேளும் ஐயா. Then why you are sitting here? Ask question.
Sorry my Lord. இந்த பொண்ணு உன்னை விபச்சாரத்துக்கு அழைச்சதா? சொல்லுப்பா, உன்னை தான் கேட்குறேன்.
ஆமாங்க.
எங்க வச்சு அழைச்சது?
அந்த பிள்ளையோட தாபா கடையில்.
நீ எதுக்கு அங்க போன?
ஐயா நான் சாப்பிட தான் போனேன். அந்த புள்ள தான் ஜாதா சாப்பாடு வேணுமா ஸ்பெஷல் சாப்பாடு வேணுமான்னுச்சு. கழுதை சாப்பிட்றதான் சாப்பிட்றோம், ஸ்பெஷலாகவே இருக்கணும் ஸ்பெஷல் சாப்பாடுன்னு.
அப்புறம்
அங்கனே கடை ஓட்டினாப்புல அந்த பிள்ளையோட வீடு இருந்துச்சுங்க.
சரி.
அங்கிட்டு ஒரு ரூம் இருந்துச்சு, அங்கிட்டு எடுத்துட்டு போச்சு. நானும் போன அடக்கா போனேன். அங்கிட்டு போனதுக்கப்புறம் தான் அதே சச்சியா.
அங்க போய்
அதை எப்படி ஞானம் சொல்ல முடியும்? கூச்சமா இருக்கலாம்.
லார்ட் சொல்றதுக்கு ரொம்ப கூச்சப்படுறாரு.
அப்ப அதுக்கெல்லாம் கூச்சப்பட மாட்டாரா? Ask next question.
சரி, நடந்தது பகலா இரவா?
அதை நீங்க இன்ஸ்பெக்டர் யார்ட்ட தான் கேட்கணும்.
ஏன் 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 அவர்கிட்ட கேட்கணும்?
ஐயா இம்புட்டு நேரம் அவர் சொல்லி கொடுத்த கணக்காத நீங்களும் கேள்வி கேட்டீங்க, நானும் பதில சொன்னேன். இப்படி நீங்க எசக்கு பசக்காக கேள்வி கேட்பீங்கன்னு அவரும் சொல்லித் தரல, எனக்கும் சொல்ல தெரியலையா.
என்ன மிஸ்டர் மாசான முத்து,
ஹலோ,
கேஸ சரியா ஜோடிக்கலையோ?
அது வந்து திடீர்னு.
ஏன் பல்டர்ஸ்டானா? அப்ப இவ்வளவு நேரம் இந்த இன்ஸ்பெக்டர் சொல்லி கொடுத்ததான் சொல்லியிருக்க.
ஆமாங்க, இந்த புள்ள இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லைங்க.
எது பார்த்ததே இல்லையா? ஏன் முடி காடு மாதிரி கிடக்கு, ரவுடி பயலா?
வர்ற டைமெல்லாம் பாதி இந்த ஆளே எடுத்துக்கிறாங்க.
என்னையா எல்லாரும் வெளியே நிற்கிறீங்க?
லாரி ஓனர்ஸ்லாம் வந்திருக்காங்க. ஐயா வெளில போக சொல்லிட்டாரு.
சொல்லிட்டீங்களா சார்? நடக்கும் பாருங்க. வரேன் sir.
Sir super plan sir.
ஐயா வணக்கம். எஸ்பி ஆஃபீஸர் ரிப்போர்ட் ஃபைல கொடுத்துட்டியா? ஐயா என் பொண்டாட்டி உடம்பு சரியில்லை, ஹோட்டலில் போய் சாப்பாடை கொடுத்துறியா?
டே மணி, போலீஸ்காரங்களுக்கு பச்சை தண்ணி கூட தர மாட்டேன்னு சொல்றா.
அக்கா,
நானே அவன் சொல்லத்தான் கிளம்புனேன். அந்த இன்ஸ்பெக்டர் என்ன வேகு பார்க்க ஒருத்தன் அனுப்பியிருக்கான். நிக்கிறேனா? அவன் மேல உனக்கு அக்கறை இருந்தா நான் சொன்னதை செய்.
எங்க அக்கா மகே அவ நடந்து
ஏன் முருகா, சோறு இல்லையா?
இல்லடா.
ஏண்டா முருகா, போதை போட்டியா? சரி விடு, நல்லதா போச்சு. இல்லை, இந்த மாட்டு சைடு பையன் ஒரு வண்டி நம்பரை கொடுத்து ஆண்டி வட்டி கணவாளியாக கட்ட வருதுன்னு சொன்னான். பிறகுதான் தெரிஞ்சது அது அந்த மாசான பையன் கொடுத்த தகவல்னு. ஒரு சூதுகார பையன் அவன் சொல்லி நாம போகணுமான்னு ஒரே ரோசனையாக இருக்கு.
பயப்படுறா குரு?
அப்படி இல்லை, என்னன்னா
நான் பார்க்காத தெரியலைங்க. என்ன சூது வச்சிருக்காங்கன்னு பார்த்துக்குவான்.
ஆமா குரு, அதையும் பார்த்துருவோம்.
இவன் போதைய போட்டா தொழிலுக்கு வர மாட்டானப்பா.
ஏன் மிச்ச பழத்தை பிச்சு வாயில போட்டா சரியா போச்சே
அப்படின்ற. சரி விடு கழுத, என்னதான் பார்த்து விடுவோம். இங்கே இரு, நாங்கள் 3 பேரும் பட்டறைக்கு போய் வண்டி எடுத்து கிளம்புறோம். நீ வரசா குரங்கு மரத்துக்கு வந்துரு. வாங்கடா.
குரு, போகும்போது சாப்பிட்டு போலாம் குரு.
வாடா, சின்ன கடையில் என்ன பரோட்டா வாங்கி தரேன், வா வா.
சின்ன கடையில குரு.
குரு போதையில இருக்கான், கொஞ்சோண்டு சரக்கு கூட தரமாட்டான் குரு.
அந்த இன்ஸ்பெக்டரோட பழி வாங்குறதுக்காக ஏதோ சதி செஞ்சிருக்கானா? இன்னைக்கு ராத்திரி மட்டும் இங்க வெளில போக வேண்டாம் சொல்ல சொன்ன.
என்ன பார்த்துக்க எங்களுக்கு தெரியும். பா
குரு, நம்ம லாரி போயிட போகுது குரு. முருகன் காணோம். உன் பாட்டுக்கு உட்காந்துருக்க, நான் வேணா போய் கூட்டியாரவா?
பொறுறா, வந்துடுவேன்.
சொல்றது கேளு முருகா.
என்னடி திடீர் கரிசனா?
என் மான உயிர் ரெண்டையும் நீ தான் காப்பாத்திருக்க. கரிசனத்துக்கு அது போதும்னு நினைக்கிறேன்.
மேலே பெரிய அக்கறை இது பாரு. அந்த போலீஸ்காரனை மூக்கு கடைக்கு தான் உன்னையும் தெரியான்னு சொன்னேன். உன் பாய்க்கு அப்படியே இருக்குதே.
நீ என்ன எப்படி வேணாலும் பழி தீர்த்துக்க, ஆனா இப்ப போகாத முருகா.
குரு, நான் சொன்ன மாதிரி அவன் வரமாட்டான், அப்படிச்சு மட்டையா இருப்பான்.
பொறுறா பொறுறா, வந்துடுவேன்.
குரு, வண்டி நம்பர் என்ன சொன்ன?
CAD 1721.
குரு, வண்டி வருது குரு.
இல்லை, எங்கடா?
போது குரு, போது
குரு, வண்டி போகுதியா? குரு வரமாட்டான் குரு, அவன். நான் இறங்குறேன்.
பரவாயில்ல, நீ என்ன இவ்வளவு அசிங்கமா வேணா திட்டிக்க, நான் உன்னை போவிட மாட்டேன்.
சிரிக்கும் நேரம் கெட்டு கிடக்கு. என்ன பொட்ட பையனா நினைச்ச? தூக்கி போட்டு சோலி முடிச்சு போடு.
இல்ல, நான் உன்னை விட மாட்டேன். வேண்டாம் முருகா, வேண்டாம் முருகா, சொல்றது கேளு.
என்ன கெட்ட காட்டு பண்ணாக்கி விடாத, வாங்க துட்டு போடுவேன். கிறுக்கு சிறுக்கு, ஏடி பண்ணிக்கிற?
எனக்கு என்ன பண்ண தெரியல முருகா. என்ன வேணாலும் பண்ணுங்க, போவாத முருகா. அவன் ஒரு மோசமானவன், என்ன வேணாலும் செய்வான். அவரு பாவி முருகா, போவாத முருகா.
என்ன?